சுரேகாவோட நிலம் வந்து எதர்ச்சியாக அந்த வாய்க்கால் ஓரமாக இருக்கிற நிலம் முதல்ல அவங்களுக்கு பாஞ்சிட்டு அதுக்கப்புறமா வெட்டி வச்சாக்க அந்த உள்ள நிலங்களுக்கு போகும். அந்த பக்கத்தில் நிலம் வச்சிருக்காங்களா ஆதிக்க சாதியை சேர்ந்தவங்க, அவங்க சுரேகா கிட்ட சண்டை போடுறாங்க. என்ன சண்டைன்னா, ஏண்டி நீ ஒரு போட்மாங்கிய சாதியை சார்ந்தவ, உன்னுடைய வயல்ல பூந்து அதுக்கப்புறம் தான் எனக்கு தண்ணி வரணுமா, என்னுடைய கௌரவம் என்ன ஆகிறது அப்படின்னா தீட்டாடுதான் தண்ணி அவங்களுடைய வயல்ல இந்த அது மண்ணுடாது. இந்த ஆதிக்க சாதி சமூகங்கள்லாம் ஒன்று சேருது. ஒன்று சேர்ந்து ஆட்களை திரட்டுறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுறாங்க. ஒன்று கூடி வீட்டுக்குள்ளே புகுந்து முடியை பிடிச்சி தர தரன்னு சுரேகாவை இழுத்துட்டு வந்து வெளில போடுறாங்க. அடுத்தது அவங்க மகள் பிரியங்கா முடியை பிடிச்சிட்டு தர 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 தரன்னு இழுத்துட்டு வராங்க. பெண்களே இந்த வேலையை செய்கிறாங்க. இப்போ இந்த தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த சுரேகா நிர்வாணப்படுத்துறாங்க. அவங்களுடைய பையன் இருக்கான் பாருங்க, அந்த பையனை நிர்வாணப்படுத்துறாங்க. அந்த பையனை அவங்க அம்மா கூட உடலுறவு வைக்க சொல்லி வற்புறுத்துறாங்க. முடியாது, செத்தாலும் நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மறுக்கிறான். அந்த பையனை அடித்து கொலை செய்கிறாங்க. கொலை செய்யறதுக்கு முன்னாடி அவனுடைய ஆணுறுப்பை அறுத்து வீசுறாங்க. இன்னொரு பையனையும் அதே மாதிரி வற்புறுத்துறாங்க. அவனும் சம்மதிக்கலை. அவனையும் அதே போன்று அடித்து கொள்ளுகிறார்கள். அவங்க மகளை நிர்வாணப்படுத்துறாங்க. இப்போ மகளையும் அம்மாவையும் பொதுவெளியில உறவு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வற்புறுத்துறாங்க. சுற்றிலும் பெண்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, ஆண்கள் எல்லோரும் சுற்றி நின்று நடுவில் இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கு. ஒரு குடும்பத்தில் நான்கு உயிர்கள் பலியா இருக்கு. நீங்க கூகுளில் தேடி பாருங்க, Khairlanji இன்சிடென்ட் அப்படின்னு போட்டாலே வந்துடும். ஆனால் எந்த இடத்துலையுமே அந்த குற்றவாளிகள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய போட்டோ வரவே வராது. கோகுல்ராஜ் கொலை செய்யப்பட்டார், படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னாக்கா கோகுல்ராஜ்னு போட்டீங்கன்னாக்கா கோகுல்ராஜ் போட்டோ வரும், யுவராஜ் போட்டோ வரும். கவின் ஆணவ படுகொலை போட்டீங்கன்னாக்கா கவின் போட்டோ வரும், ஆணவ படுகொலை செஞ்ச சுர்ஜித் போட்டோ வரும். ஆனால் மகாராஷ்டிராவில் நடந்த இவ்வளவு பெரிய கொடூரமான செயல் இருக்குல்ல, இன்னை வரைக்கும் அதுக்கப்புறம் அது கேஸாக மாறி கேஸ் போனுச்சுன்னு வைங்களேன், இவ்வளோ பெரிய வழக்கு, இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் தேடுனீங்கன்னாக்கா குற்றவாளிகளுடைய புகைப்படம் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. எந்த அளவுக்கு இந்த சாதிய ஆணவ படுகொலையில ஆதரிக்கிற மனநிலையில் உள்ள கட்சிகள் அங்கே ஆட்சி செஞ்சிருக்குன்னு பாருங்க. அப்ப அங்க உள்ள பத்திரிகையில் வேலை செய்பவர்கள் எந்த மனநிலையில் உள்ளவர்கள் அங்கே பத்திரிகையில் வேலை செய்வாங்கன்னு யோசிச்சு பார்க்கணும். இந்த Khairlanji விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. Khairlanji விஷயத்தை நான் பேசும் பொழுது ஒரு திருமுனை கூட்டத்தில் திராவிடர் விடுதலை கழகம் நடத்தின இதே தலைப்பில் நடத்துகிற ஒரு திருமுனை கூட்டத்தில் மயிலாப்பூரில், யோசிச்சு பாருங்க, மயிலாப்பூரில் ஜாதி அவமானம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு திருமுனை கூட்டம். இந்த திருமுனை கூட்டத்தில் பேசும்பொழுது Khairlanji விஷயத்தை பற்றி பேசினேன். அப்போ தீனா தோழர் வந்து கண்டிப்பாக நீங்கள் அதை பாண்டிச்சேரியிலையும் வந்து இந்த Khairlanji மன்ற பேசியே ஆகணும் அப்படின்னு நேர் விருப்பமாக கேட்டதுனால திரும்ப அதை ரிப்பீட் பண்ணுறேன். Khairlanji அப்படின்னு மகாராஷ்டிராவில் ஒரு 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 பகுதி இருக்குது. இந்த கயர்லாஞ்சிங்கிறது ஒரு சின்ன கிராமம். அங்கே பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் மைனாரிட்டியாகவும், ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர்கள், அதாவது இடைநிலை சமூகத்தை சார்ந்த இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற ஒரு பகுதி. ஒரு விவசாய நிலங்களை மையப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் சுரேகா அப்படின்னு ஒரு லேடி, சுரேகாவோட வீட்டுக்கார் பேர் பையாலால் மோட்பா மோ போட்மாங்கே, ஆமாம், பையாலால் போட்மாங்கே. போட்மாங்கே அப்படின்னாக்கா ஒரு ஷெட்யூல்டு கேஸ்டினுடைய சர்நேம், ஒரு ஜாதியினுடைய பேர் போட்மாங்கே அப்படிங்கிறது எஸ்சியில் வர்ற ஒரு ஒரு சர்நேம். பையாலால் போட்மாங்கே அவர் பேர். அவரோட மனைவி பேர் தான் சுரேகா. அவங்களுக்கு பிரியங்கா அப்படிங்கிற ஒரு பெண் இருக்காங்க. இரண்டு பசங்க இருக்காங்க. அதில் ஒரு பையன் மாற்றுத்திறனாளி. இப்போ இந்த சுரேகாவுக்கு சொந்தமான ஒரு நிலம் இருக்குங்க, எங்கே? கயர்லாஞ்சில். அந்த ஊர்லெல்லாம் நிலம் வச்சுருந்தாங்க தெரியும், வாய்க்கால் ஓரமாக நிலம் இருந்துச்சுனாக்கா அந்த வயலில் பாஞ்சிட்டு தான் பின்னாடி உள்ள வயல்களுக்கு வரும். அப்படி தான் வெட்டி வைக்க முடியும். அப்போ இவங்களோட நிலம், சுரேகாவோட நிலம் வந்து எதர்ச்சியாக அந்த வாய்க்கால் ஓரமாக இருக்கிற நிலம் முதல்ல அவங்களுக்கு பாஞ்சிட்டு அதுக்கப்புறமா வெட்டி வச்சாக்க அந்த உள்ள நிலங்களுக்கு போகும். இப்போ அந்தாண்டா உள்ள நிலங்கள், பக்கத்தில் உள்ள நிலங்கள் யாரோட நிலங்கள்னாக்கா அங்கே உள்ள ஆதிக்க சாதியாக கருதப்படுகிற இடைநிலை சமூகத்தை சார்ந்த நிலங்கள். அவன் தான் அந்த பெரிய பண்ணையாராகவும் நிலச்சுவான்தாராகவும் இருக்கிறான். இப்போ இந்த ஒரு நிலம் மட்டும் இவங்களோட நிலம். இந்த நிலத்துக்குள்ளே பூந்தா தண்ணி அங்கே போயாகணும். அதுதான் அங்கே கிராஃபிக்கலாக இருக்குது, ஜியாகிராஃபிக்கலாக அப்படி தான் இருக்குது. அப்போ ஒரு சண்டை வருது. அந்த பக்கத்தில் நிலம் வச்சுருக்காங்களா ஆதிக்க சாதியை சேர்ந்தவங்க, அவங்க சுரேகா கிட்ட சண்டை போடுறாங்க. என்ன சண்டைன்னா, இப்போ இல்லைங்க எனக்கு தண்ணி சீக்கிரமாக வேணும், அதனால எனக்கு நான் ஃபஸ்ட்டு வச்சுக்கிறேன் உங்கள் வயல் வழியா, அதுக்கப்புறம் நீங்கள் வச்சுக்கங்க அப்படின்னாக்கா லாஜிக் இருக்குது. எல்லா வயல் வச்சுருக்கவங்களாம் அதை கொஞ்சம் அனுசரித்து தான் போவாங்க. இவன் என்ன சொல்கிறான்னா, ஏண்டி நீ ஒரு போட்மாங்கிய சாதியை சார்ந்தவ, உன்னுடைய வயலில் பூந்து அதுக்கப்புறம் தான் எனக்கு தண்ணி வரணுமா அப்படின்னா தீட்டாடுதான் தண்ணி அவங்களுடைய வயலில் பூ இந்தா அது மண்ணுடா, அது அது மண்ணு. இவன் சாதியை எல்லாத்துக்கும் பார்க்குற மாதிரி மண்ணிலையும் நிலத்துலையும் போய் சாதியை வச்சுக்கிட்டு உன்னுடைய நிலத்துக்கு பாஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் என் நிலத்துக்கு வருமா, என்னுடைய கௌரவம் என்ன ஆகிறது? ஒரு சாதாரண ஒரு வாய்க்கா வரப்பு சண்டைங்க இது. தண்ணி பாய்ச்சுற சாதாரண வாய்க்கா வரப்பு சண்டை இது. இந்த வாய்க்கா வரப்பு சண்டையில் என்ன இருக்கிறாங்க, சுரேகா கொஞ்சம் ஸ்பீடாக பேசுகிறாங்க. எனக்கா அவங்க ரொம்ப அவமானகரமாக பேசும்பொழுது இந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சம் போல்டான அம்மா அது. ஸோ இந்த அம்மா பதிலுக்கு பதில் பேசுகிறாங்க. இது சண்டையாக மாறுது. சண்டையாக மாறும்போது சுரேகா அம்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு படி கொஞ்சம் கை ஓங்கி அவங்க அடிச்சு இல்லை, பேசும்பொழுது கொஞ்சம் போல்டாக பேசுகிறாங்க. உடனடியாக என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த ஆதிக்க சாதி சமூகங்கள்லாம் ஒன்று சேருது. ஒன்று சேர்ந்து ஆட்களை திரட்டுறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுறாங்க. ஒன்று கூடி அதில் பெண்களும் இருக்காங்க, அந்த சமூகத்தில் உள்ள ஆண்கள் எல்லோருமே, சிறுவர்கள் உட்பட எல்லோரும் இருக்காங்க. எல்லோரும் சேர்ந்து ஒரு நாள் மாலை நேராக பையாலால் வீட்டுக்கு போகிறாங்க. பையாலால் வீட்டுக்கு போகும் பொழுது அங்கே சுரேகா இருக்காங்க, அவங்க மகா மகள் எல்லாம் இருக்காங்க. வீட்டுக்குள்ளே புகுந்து முடியை பிடிச்சி தர தரன்னு சுரேகாவை இழுத்துட்டு வந்து வெளில போடுறாங்க. அடுத்தது அவங்க மகள் பிரியங்கா முடியை பிடிச்சிட்டு தர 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 தரன்னு இழுத்துட்டு வராங்க. பெண்களே இந்த வேலையை செய்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் இணைந்தே இந்த வேலையை செய்கிறாங்க. இழுத்துட்டு வந்து வெளில போடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பசங்களை கூப்பிட்டு வந்து வெளில போடுறாங்க. இப்போ அடி அடின்னு இந்த நால்வரையும் போட்டு பயங்கரமான தாக்குதலுக்கு உள்ளாக்குறாங்க. சுற்றி நிற்கிறாங்க பெண்கள் உட்பட.
இப்போ இந்த தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த சுரேகாங்கிற அந்த அம்மாவை என்ன பண்ணுறாங்க, நிர்வாணப்படுத்துகிறாங்க. நிர்வாணப்படுத்திட்டு அவங்களுடைய பையன் இருக்கான் பாருங்க, அந்த பையனை நிர்வாணப்படுத்துகிறாங்க. சுற்றிலும் கூட்டம் இருக்கு, பெண்கள் உட்பட. நிர்வாணப்படுத்திட்டு அந்த பையனை அவங்க அம்மா கூட உடலுறவு வைக்க சொல்லி வற்புறுத்துறாங்க. இந்த கூட்டம் வற்புறுத்துது, சுற்றிலும் பெண்கள் உட்பட நின்றுட்டு வற்புறுத்துறாங்க. அந்த பையன் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி மறுக்கிறான். அடிக்கிறாங்க, முடியாது, செத்தாலும் நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மறுக்கிறான். இப்போ அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு நடுவில் அவன் ஒத்தையாளாக நின்றுக்கிட்டு எப்படி சண்டை போட முடியும்? அவங்க நாலு பேரும் தனியாக நின்றுக்கிட்டு. அப்போ எல்லாரையுமே ஒரு நாலு நாலு பேர் பிடிச்சி வச்சிருக்காங்க. இப்போ முடியாதுன்னு சொல்லி மறுக்கும் பொழுது என்ன பண்ணுறாங்கனாக்கா, அந்த பையனை அடித்து கொலை செய்கிறாங்க. கொலை செய்யறதுக்கு முன்னாடி அவனுடைய ஆணுறுப்பை அறுத்து வீசுறாங்க. அறுத்து வீசிட்டு அவனுடைய உடலையும் கண்காணாத இடத்துல தூக்கி போடுறாங்க. இப்போ இன்னொரு பையனையும் அதே மாதிரி வற்புறுத்துறாங்க, அவனும் சம்மதிக்கலை, அவனையும் அதே போன்று அடித்து கொள்ளுகிறார்கள். இப்போ இதில் இன்னொரு விஷயம் தான் முக்கியமான விஷயம். அடுத்தது பிரியங்கா என்கிறோட மகள் இருக்காங்கல்ல, அவங்க மகளை நிர்வாணப்படுத்துகிறாங்க. இப்போ மகளையும் அம்மாவையும் பொதுவெளியில் உறவு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வற்புறுத்துறாங்க. சுற்றிலும் பெண்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, ஆண்கள் எல்லோரும் சுற்றி நின்று நடுவில் இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. பிரியங்கா மறுக்கிறாங்க, சுரேகாவும் மறுக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் நிர்வாணப்படுத்தி இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது பையாளால் வெளியூர் போனவர் அப்போ தான் வர்றாரு. வீட்டை சுற்றி இவ்வளோ பெரிய கூட்டம் நிற்கிதுன்னு சொல்லிட்டு என்னென்ன தெரியலையே, ஒரு வேளை ஏதோ சண்டை நடக்குது என்னமே தெரியல, நம்ம உள்ளே போனோம்னாக்க சிக்கிருவோம் அப்படிங்கிறதுனால தூரமாக ஒரு மரத்தில், உசரமான மரத்தில் ஏறுறாப்புல. ஏறி நின்று என்ன நடக்குதுன்னு பார்க்குறாப்புல. கொஞ்சம் மாலை நேரங்கிறதால சரியாக தெரியல, க்ரௌடு ஏதோ அடிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தான் அவர் தெரியுது. ஓகே, நம்ம வீட்டில் தான் ஏதோ கலவரம் பண்ணுறாங்க அவங்க அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்டு பக்கத்தூரில் போய் நண்பரை கூப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு பக்கத்தூருக்கு போகிறார். போயிட்டு வர்றதுக்குள்ளே இங்கே அனைத்து சம்பவமும் முடிஞ்சிருச்சு. முடியும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் உறவு கொள்ள முடியாதுன்னு மறுத்தாங்கல்ல. இப்போ அங்கே உள்ள அந்த கூடின பெண்களே என்ன பண்ணுறாங்கனாக்கா, ஒரு அந்த மாட்டு வண்டிக்கு அந்த ரோதம் இருக்கும்ல, அதில் சைடில் அச்சாணின்னு ஒன்று போடுவாங்க. அந்த அச்சாணியை எடுத்து பிரியங்காவினுடைய அவங்க மகள் சுரேகாவினுடைய மகளுடைய பெண் உறுப்பில் அந்த அச்சாணியை முழுமையாக உள்ளே ஏற்றி அந்த பெண்ணை கொலை செய்கிறாங்க. இந்த அம்மா சுரேகா இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, பக்கத்தில் அந்த விரவு கட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விரவு கட்டையை எடுத்து அவங்களுடைய பெண் உறுப்பில் முழுமையாக உள்ளே திணித்து அந்த சுரேகாவை கொலை செய்கிறார்கள். இப்படி அவங்களோட இறப்பு நடைபெறுது. எல்லாம் போயிட்டாங்க. இப்போ இவங்க பையாலால் தன்னுடைய நண்பரை கூப்பிட்டு வந்து பார்க்குறாரு, வீட்டில் யாருமே இல்லை. அப்போ தன்னுடைய மனைவியை காணவில்லை, என்னுடைய மகன்களை காணவில்லை, என்னுடைய பெண்ணை காணவில்லை அப்படின்னு பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுக்குறாரு. புகார் கொடுக்கும் பொழுது தேடுறாங்க. மறுநாள் அந்த எந்த வாய்க்காலை வைத்து சண்டை நடந்ததோ, அந்த தண்ணி இது வழியாக வரணும்னு சண்டை நடந்துச்சுல, அதே வாய்க்காலில் சுரேகாவினுடைய உடல் மிதந்து வருகிறது. அப்புறம் அது வழியாக தேடுறாங்க. அதுக்கப்புறம் பிரியங்காவினுடைய உடல் கிடைக்குது. அந்த ஆணுறுப்பு அறுக்கப்பட்ட அவனுடைய மகன்களுடைய உடல் வரிசையாக அதே எந்த வாய்க்காலை வைத்து தண்ணீருக்காக இந்த வயலில் பூந்து வந்தாக்கா அது தீட்டு தண்ணி, நீ கீழ் சாதி, உன் உன்னுடைய நிலத்தில் பட்ட தண்ணீரை நான் விவசாயம் பண்ணணுமா என்கிற அந்த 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 சாதிய அந்த மனநிலை இருக்குல்ல, அது எங்கே கொண்டாந்து நிறுத்திருக்குனாக்கா, ஒரு குடும்பத்தில் உள்ள நான்கு பேரை இவ்வளவு குரூரமாக கொலை செய்திருக்கிறது.
இப்போ இதில் என்னன்னாக்கா, இது சம்பவம் முடிஞ்சிருச்சு, போலீஸில் புகார் கொடுத்தாங்கல்ல, அந்த புகார் எஃப்ஐஆராகவே ஃபைல் ஆகலை. ஏன் எஃப்ஐஆராக ஃபைல் ஆகலைனாக்கா, திரும்ப அதை என்னவாக கேஸாக முடிக்கிறாங்கன்னா, அதாவது சுரேகாவிற்கும் அவருடைய மகள் பிரியங்காவிற்கும் ரெண்டு பேருக்கும் தவறான ஒரு உறவு இருந்திருக்கிறது. மகள் அம்மாக்குள்ளேயே தவறான உறவு இருந்திருக்கிறது. அந்த உறவினுடைய நீழ்ச்சியில் ஏதோ சண்டை நடந்து அதை அவங்க பசங்க பார்த்துட்டாங்க, அதனால அந்த பசங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்க, இவங்களால அவமானம் தாங்க முடியாமல் இவங்களும் கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இப்படி தான் அந்த கேஸை ஊற்றி மூடுறாங்க. அங்கே உள்ள பத்திரிகைகள், மீடியாக்கள், டிவிக்கள், அங்கே உள்ள சவுக்கு சங்கர்கள், அங்கே உள்ள ஃபெலிக்ஸ் ஜெரால்டுகள், அங்கே உள்ள முட்டக்கண்ணு மணியன்கள், அங்கே உள்ள சீமான்கள், அங்கே உள்ள தவெக தற்குறிகள், ஆச்சரியக்குறிகள், இப்படி எல்லா குறியும் என்ன பேசுதுன்னா, ஆமாம் அந்த அம்மாவிற்கும் பெண்ணிற்கும் இடையே ஒரு மறைமுகமான ஒரு கள்ள தொடர்பு இருந்தது, அது வெளில தெரிஞ்சு போய் இப்படி நடந்துச்சுங்க. எல்லா பேப்பர்லையும் எழுதிட்டாங்க, T V channel, YouTube channel, social media எல்லாத்துலையும் பரப்பிட்டாங்க. இப்போ இது பெரிய விஷயமா எடுக்கப்படலை. இப்போ ஆனந்த் டெல்டும்டே இருக்காரு பாருங்க. ஆனந்த் டெல்டும்டே யாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். அம்பேத்கருடைய மகளை திருமணம் செய்தவர், ரொம்ப அற்புதமான ஒரு எழுத்தாளர், ரொம்ப அற்புதமான எழுத்தாளர். அவர் என்ன பண்ணுறாரு, இந்த விஷயத்தை கேப்சர் பண்ணி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த ஏரியா கயர்லாஞ்சிக்கு போகிறாரு. சம்பவம் நடந்ததை விட்டு அங்கே உள்ள பட்டியல் சமூக மக்களை ஒன்று திரட்டி என்ன நடந்ததுன்னு விசாரிக்கிறாரு. ஊரில் விசாரிக்கிறாரு, பக்கத்தில் விசாரிக்க விசாரிக்கிறாரு. அப்போ தான் உண்மை தெரிய வருது. இதில் என்ன பண்ணுறாருனாக்கா, இந்த சம்பவம் எப்போ தெரியுமா நடக்குது? அம்பேத்கர் அவர்கள் பௌத்த மதத்தை தழுவி ஐம்பது ஆண்டு காலம் நிறைவுற்ற விழாவை மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிற மகாராஷ்டிராவின் ஒரு பகுதியில் அந்த மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் நடந்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது, அதே மகாராஷ்டிராவில் கொஞ்சம் தூரம் தள்ளி தான் இந்த சம்பவமும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஆனந்த் டெல்டும்டே என்ன பண்றாரு, அங்கே உள்ள தலித் ஆக்டிவிஸ்டுகளை பிடிச்சி கேட்குறாரு, ஏப்பா இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, ஒரு கொடுமை நடந்திருக்கு, நீங்கள் ஏன் யாருமே அதை போய் களத்தில் விசாரிக்கல, அதை பற்றி பேசலை, எழுதலை, அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கலை, அப்போ நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்க, அப்புறம் எது எதுக்கு நீங்கள் தலித் ஆக்டிவிஸ்ட் எதுக்கு சொல்லிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நாக்கு பிடுங்க நாலு கேள்வி கேட்குறாரு. அப்போ அவங்க என்ன தெரியுமா பதில் சொன்னாங்க, ஐயோ தோழர், இல்லை தோழர், அவங்க வந்து அம்மா மகளிடையே ஒரு தவறான உறவு வந்திருக்கு தோழர், அது உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி கேட்கும் பொழுது நாக்கு பிடுங்குற மாதிரி அடுத்த நாலு கேள்வியை கேட்குறாரு. நீ அம்பேத்கரை முழுசாக படிச்சிருக்கியா இல்லைன்னு கேட்குறாரு. அப்போ நீ அம்பேத்கரை வெறுமனே சிலையாக வச்சுக்கிட்டு தான் அவரை ஏதோ கடவுள் மாதிரி வச்சுக்கிட்டு சிலையாக வச்சுக்கிட்டு நீ அரசியல் பண்ணிட்டு இருக்கே தவிர அம்பேத்கரை நீ முழுமையாக வாசிக்கவில்லை. தயவு செய்து அம்பேத்கரை முழுமையாக வாசியுங்கள். அம்பேத்கர் இறுதியாக சொன்ன வார்த்தைகள், நான் இங்கு உள்ள இந்த இந்து மதத்தினோடு மட்டும் நான் போராடவில்லை, இங்கு உள்ள சாதியவாதிகளோடு மட்டும் நான் போராடவில்லை, இங்கு உள்ள ஆர்எஸ்எஸோடு மட்டும் நான் போராடவில்லை, இங்கு உள்ள இந்து மத பிரச்சாரங்களை மேற்கொள்கிற அந்த இந்து மதத்தினுடைய போர்வையை போத்தி கொண்டு வருகிற கலவரக்காரர்களோடு மட்டும் நான் போராடவில்லை. அதைவிட பெரிய போராட்டம் எது தெரியுமா? நான் போராடியதில் இங்கு உள்ள பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் சந்தித்து அவர்களுக்கு பதில் கொடுத்து மாளாமல் ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லி அவர்கள் சொல்லுகிற பொய்யை உடை உடைத்து அந்த பத்திரிகையாளர்களுடன் போராடிய போராட்டம் தான் எனக்கு பெரிய போராட்டமாக இருந்தது. இது அம்பேத்கர் அவர்கள் இறுதி நாளில் பதிவு பண்ண வார்த்தை. அவர் நண்பர்கள்ட்ட பதிவு பண்ணது, அவர் கூட இருந்த பிஏ கிட்ட அவர் பதிவு பண்ண வார்த்தை அது. அது அவருடைய புத்தகங்கள்லேயே வெளியிட்டிருக்காரு. அந்த அவர் அவர் கூட கடைசியாக இருந்த அவரே வந்து இந்த புத்தகம் வெளியிட்டிருக்காரு. இவ்வாறு அம்பேத்கர் பேசியிருக்கிறார், என்னிடம் கடைசியாக பேசின வார்த்தைன்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. அப்போ இங்கே உள்ள மனிதர்களிடம் போராடுவதை விட, சாதிய ஆணவ ஆணவவாதிகளிடம் போராடுவதை விட, இங்கே உள்ள இந்த பார்ப்பன பத்திரிகைகள், இங்கே உள்ள இடைநிலை ஆணாதிக்க சமூக, இங்கே உள்ள சாதிய ஆணாதிக்க சமூகத்தினுடைய இந்த பத்திரிகைகள் இருக்குல்ல, அவங்களை எதிர்கொள்றதான் எனக்கு பெரிய பாடா இருந்துச்சு என்னோட இறுதி மூச்சு வரைக்கும் பதிவு பண்றாரு. அப்ப இங்க உள்ள ஊடகங்கள் என்னைக்கு தலித்துகளுக்கு ஆதரவாக தலித்துகளுக்கு நடந்த கொடுமையை என்றைக்கு வெளிப்படையாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது? நிறுத்தாது. அதுக்கு தான் தலித் ஆக்டிவிஸ்ட் நீ இருக்க. பேப்பர் என்ன சொல்லுதுன்னு நீ போய் ஆய்வு செஞ்சு சொல்லணும். பேப்பர் சொல்றது பொய்ன்னு நீ சொல்லணும். அதை தான் நான் பார்த்தேன். இங்க உள்ள பேப்பர்கள் இந்து மதத்தை கொண்டாடியது. இந்து மதத்தை விட்டு அம்பேத்கர் வெளியேறாதீர்கள் என்று இங்கு உள்ள பத்திரிகைகள் சொன்னது. அதற்காக தான் இறுதி மூச்சு வர இந்த பத்திரிகைகள் சொல்வது பொய். இந்த இந்து மதம் என்பது பிறப்பின் அடிப்படையில் என்னை மட்டும் இல்லை, என் சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமில்லை, பார்ப்பனர் அல்லாத அனைவரையும் பிறப்பின் அடிப்படையில் கொச்சைப்படுத்துவது மட்டுமல்லாமல் நம்முடைய உழைப்பையும் சேர்த்து சுரண்டுகிறது, சமூகத்தில் இழிநிலையை வைத்திருக்கிறது. இந்த பத்திரிகைகள் அனைத்தும் சொல்வது பொய் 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 என்று இறுதி மூச்சு வரை எழுதவும் பேசவும் செய்தேன். ஆக இந்த பத்திரிகைகளை நாம் எதிர்கொள்வதுதான் பெரிய வேலையாக இருந்ததுன்னு சொன்னாரா இல்லையா அம்பேத்கர்? அப்ப இங்கே பத்திரிகை என்ன சொன்னாலும் நம்பிடுவீங்களா? இப்போ பத்திரிகை சொல்லுதுனாக்க நீ எதுக்கு அமைப்பு வச்சு நடத்துற, அமைப்பை காலி பண்ணி போக வேண்டியதானே என்று கடுமையாக சாடுகிறார் ஆனந்த் டெல்டும்டி அவர்கள். இது கயர்லாஞ்சின்னு ஒரு புத்தகமே எழுதியிருக்காரு, தமிழ்லையும் இருக்கு. படிக்காதவங்க தயவு செஞ்சு வாங்கி படிங்க. இதோட டீட்டெயிலாக அதில் என்ன நடந்தது, ஏது நடந்தது அப்படிங்கிற சம்பவத்தை சொல்லியிருப்பார். ஸோ கயர்லாஞ்சி அப்படிங்கிற இடத்துல அங்கே என்ன ஆணவமாக இருந்ததுனாக்கா சாதி என்கிற ஆணவம். அது எங்கே கொண்டு நிப்பாட்டுனுச்சுனாக்கா நான்கு உயிர், ஒரு ஒரு குடும்பத்தில் நான்கு உயிர்கள் பலியாக இருக்குது. நீங்கள் கூகுளில் தேடி பாருங்க, கயர்லாஞ்சி இன்சிடென்ட் அப்படின்னு போட்டாலே வந்துடும். ஆனால் எந்த இடத்துலையுமே அந்த குற்றவாளிகள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஃபோட்டோ வரவே வராது. அவங்களுடைய ஃபோட்டோ வரவே வராது. இப்போ கோகுல்ராஜ் கொலை செய்யப்பட்டார், படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னாக்கா கோகுல்ராஜ்னு போட்டிங்கனாக்கா கோகுல்ராஜ் ஃபோட்டோவும் வரும், யுவராஜ் ஃபோட்டோவும் வரும். இப்போ அதே மாதிரி வேற எங்கே ஆணவ படுகொலை செய்யப்பட்டுச்சு? இப்போ சமீபத்தில் கவின் ஆணவ படுகொலை போட்டிங்கனாக்கா கவின் ஃபோட்டோவும் வரும், ஆணவ படுகொலை செஞ்ச சுர்ஜித் ஃபோட்டோவும் வரும். ஆனால் மகாராஷ்டிராவில் நடந்த இவ்வளவு பெரிய கொடூரமான செயல் இருக்குல்ல, இன்னை வரைக்கும் அதுக்கப்புறம் அது கேஸாக மாறி கேஸ் போனுச்சுன்னு வைங்களேன், இவ்வளோ பெரிய வழக்கு, இவ்வளோ பெரிய இன்சிடென்ட்டு தேடுனீங்கனாக்கா குற்றவாளிகளுடைய புகைப்படம் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அவன் பெரிய ஜ அவன் பெரிய ஏதோ ஒரு நீதிபதியினுடைய வாரிசாக வருகிறார்களா அப்படின்னாக்கா இல்லை. பெரிய காவல்துறையில் கான்டாக்ட் உள்ளவங்களா இல்லை. ஒரு ஊரில் சாதாரண ஒரு ஒரு ஜமீன்தாராக இருக்கக்கூடியவங்க, கொஞ்சம் நிலபலம் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆதிக்க சாதியை வார்ந்தவர், ஆதிக்க சாதியை சார்ந்தவர்கள் அவங்க இந்த தவறை செய்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய ஃபோட்டோவை வெளியில் வரல அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் எந்த அளவுக்கு இந்த சாதிய ஆணவ படுகொலையில் ஆதரிக்கிற மனநிலையில் உள்ள கட்சிகள் அங்கே ஆட்சி செஞ்சிருக்குன்னு பாருங்க. அப்போ அங்கே உள்ள பத்திரிகையில் வேலை செய்பவர்கள் எந்த மனநிலையில் உள்ளவர்கள் அங்கே பத்திரிகையில் வேலை செய்வாங்கன்னு யோசிச்சு பார்க்கணும். நீங்கள் Khairlanji இன்சிடென்ட்னு போட்டாக்கா பாதிப்புக்கு உள்ளாகிய பையாளருடைய ஃபோட்டோ தான் வரும். ஏன்னா அவர் உழைக்கும் சமூகத்தை சார்ந்தவர், கொஞ்சம் ஒல்லியாக ஆள் பார்க்கறதுக்கு இந்த கண்ணம்லாம் ஒட்டி போய் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் பார்த்த உடனே ஒரு குற்றவாளிக்கான ஃபேஸ் மாதிரி, நம்ம குற்றவாளின்னு ஒரு ஃபேஸை பார்த்து பார்த்து பழக்கப்பட்டிருப்போம்ல, அந்த மூ அந்த ஃபேஸ் மாதிரி என்ன உழைச்சவங்க உடம்புல அப்படி இருக்கும். அப்போ பையா அந்த Khairlanji இன்சிடென்ட் போட்டோன்னே ஓகே, ஓ இவன் தான் கொலகாரன் அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. ஏன்னாக்கா போலீஸ் கூப்பிட்டு வர ஃபோட்டோஸ் இருக்கும், அப்புறம் போலீஸ் பிடிச்சி உட்கார வச்சிருக்கிற ஃபோட்டோஸ், இப்படியாக எல்லா ஃபோட்டோவும் இருக்கும். பார்க்கும் பொழுது இவர் தான் குற்றவாளி என்பது போல் உங்கள் மைண்டில் ஏற்றுறது. அப்போ குற்றம் செஞ்ச நபர்களை தப்பிக்க விடுறது. அப்போ இங்கே உள்ள பத்திரிகைகள் எவ்வளவு ஜாதிய அவமானத்தை தாங்கி கொண்டு மனிதர்கள் மட்டும் இல்லை, இந்த பத்திரிகைகளும் அப்படிதான் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.